நம்மளாம் சேர்ந்து ஒரு சின்ன ஃபார்ம் வச்சா எப்படி இருக்கும்? அதில் வந்து இப்போ உங்களுக்கு வந்து மார்ச்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் கொஞ்சம் நல்லா மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னா அந்த நேரத்தில் என்ன வளர்த்துக்கலாம், அப்படியான ஒரு கோஆப் மூவ்மெண்ட்ஸை வந்து நீங்கள் உருவாக்கணும். சும்மா நம்ம வந்தோம், நம்ம ஒரு இடத்துல இருந்தோம், சீனர்கள் அப்படி செய்கிறாங்க. ஒவ்வொரு வெளியிலேருந்து இந்த மாதிரி புலம்பெயர்ந்து வரும்போது நம்ம குழுவாக சேர்ந்து நல்ல விஷயங்களை என்ன செய்யணுங்கிறப்ப இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் முன்னெடுக்கலாம். அது ஒரு ப்ராக்டிஸாகவும் இருக்கும். இன்னொன்று, ஒரு அக்ரிகல்ச்சரில் ஒரு நம்ம வீட்டு குழந்தைகள் உள்ள புழங்க புழங்க அவங்களுக்கு நம்ம ஊரில் என்ன நடக்குங்கிற ஒரு இது தெரியும். அப்போ நம்மளும் என்ன செய்யலாம், நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையும் நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி முன்னெடுப்பில் எடுங்க. ஸோ மொத்தத்தில் உங்களுடைய உணவு லோ கிளைசிமிக்காக இருக்கட்டும், சிறுதானியங்கள் நல்லா இங்கே கிடைக்கக்கூடிய, இப்போ இங்கே கீன்வா கிடைக்குதா? இங்கே கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த கீன்வா மாதிரியான தானியங்கள், அந்த மாதிரியான தானியங்களை உங்களுடைய ஸ்டேப்பிள் ஃபுட்டுக்கு அதை வச்சுக்கோங்க. ரெகுலராக ரைஸுக்கு பதிலாக அந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி, தூயமல்லி சம்பா, காட்டு யானம், கருங்குவாலி, ஏதோ ஒரு அங்கேருந்து கிடைக்கக்கூடிய ப பாரம்பரிய அரிசி ஒன்று மெயினாக. ஒரே அஞ்சு கிலோ அரிசியை நீங்கள் மொத்தமாக வெள்ளை அரிசி வாங்காதீங்க, அரை கிலோ அரை கிலோவாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ப்ரௌன் பாஸ்மதி, ஒரு ப்ரௌன் பொன்னி, அப்புறம் வந்து ஒரு ரெட் ரைஸ் மாப்பிள்ளை சம்பா, ஒரு ஞவரை, அப்படி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு இதாக டேஸ்ட் பண்ணுங்கள். எல்லாமே சுவையாக இருக்கும். எல்லா சுவையும் பழக்கணும். ரொம்ப முக்கியமானது என்னென்னா ஆறு சுவையும் நம்ம பழகிட்டே இருக்கணும் சாப்பாடில். நாங்கள் சித்த மருத்துவத்தில் ரொம்ப தீவிரமாக நாங்கள் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அறுசுவை உணவு தான் நமக்கான காப்பான். அப்போ அறுசுவை உணவில் வந்து நம்ம அதிகமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இனிப்பு, புளிப்பு, இல்லைன்னா உப்பு, இந்த மூணு தான் அதிகமாக நம்ம சாப்பிட்றோம். நிறைய சுவையை நம்ம துவர்ப்புனா நிறைய பேருக்கு தெரியாது. துவர்ப்புன்னு அப்படி என்ன சுவை சார், அதுக்கு ஏதாவது எக்ஸாம்பிள் இருக்காங்கிறாங்க. துவர்ப்புங்கிறது நெல்லிக்காய், சுண்டக்காய் வத்தலில், வெந்தயத்தில், கடுக்காயில், வாழைப்பூவில், வாழைத்தண்டில் இருக்க தான் துவர்ப்பு. அந்த டேஸ்ட்டே இப்போ மாறி போச்சு. கசப்பு பெரும்பாலும் நிறைய சாப்பிட்றதில்ல. கசப்பு வந்து நமக்கு பாவக்காயிலேருந்து கருவேப்பிலேருந்து எல்லாத்துலேயும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கசப்பும் துவர்ப்பும் உள்ள உணவுகளில் தான் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. ஆறு வகையான சுவைகள் உள்ள உணவுகளை சாப்பிடுங்க. இது மாதிரி வேறு வேறு காய்கறிகள், வேறு வேறு தானியங்கள் சாப்பிடும்போது எல்லா டேஸ்ட்டும் வரும். ஒரு ஒரு டேஸ்ட்டுக்கு பின்னாடி ஒரு மருத்துவ குணமும் இருக்குது. இனிப்பு சாப்பிட்டா உடம்பு வளரும், அதனால தான் டயபெட்டிக் பீப்புள் வேண்டாங்கிறோம். வெயிட்டு கூடும், எல்லாம் இனிப்பு சாப்பிட்டா. அதே சமயத்தில் கசப்பு சாப்பிட்டா, துவர்ப்பு சாப்பிட்டா உடலை சுண்ட வைக்கும். இப்போ ஃபீமேலுக்கு வந்து ரொம்ப எக்ஸசிவ் ப்ளீடிங் இருக்குது, மெனரோஜிக்காக இருக்காங்க. மொதல் வேலை அங்கே என்ன செய்வாங்க, வாழைப்பூ சாப்பிட வைப்பாங்க. எதுக்கு வாழைப்பூ? வாழைப்பூ வந்து துவர் துவர்த்தல்னா தமிழில் வந்து உலர்தல்னு அர்த்தம். துவர்த்து போதல்னா உலர்ந்து போதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ உலர வைக்கிறதுனா உள்ளே இருக்க எண்டோமெட்ரியம் கொஞ்சம் ட்ரை ஆகும், எங்கள் உடம்பு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு அட்ரோபிக் எஃபெக்ட் கொடுக்கும் அப்படிம்பாங்க. ஸோ அந்த எண்ணம் எங்களுக்கு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்ப வாழைப்பூக்கு அப்படியான ஒரு பயன் இருக்குது தெரிய வருது. ஸோ அந்த மாதிரி நம்ம உணவுகளில் ஆறு சுவை உள்ள உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்க.